திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உயிரை தர செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் 5ஆம் திருமுறை திருவெண்காடு தலத்தில் பாடியிருக்காரு. நம்ம ஞானசம்பந்தர் திருவெண்காடு தலத்து பாடலை கேட்டோம். நம்ம அப்பராகிய ஞானசம்பந்தரால் அன்பாக அழைக்கப்பட்ட அப்பர் திருநாவுக்கரசர் அவரும் பண் திருக்குறுந்தொகையில் பதிக எண் 49 திருவெண்காடு தலத்தில் பாடியிருக்காரு.
திருநாவுக்கரசர் அப்பரே.
இவர்
திருவெண்காடு
சமணர்களால் எவ்வளவோ துன்புற்று அதன் பிறகு அவங்களாண்ட இருந்து தப்பி நம்மளுடைய சைவத்தை தழுவினார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு 4, 5, 6ன்னு 3 திருமுறைகளை வாரி வழங்கியிருக்காரு. அருமையான பாடல்களை இந்த திருமுறைகள் மூலம் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. 4ஆம் திருமுறையில் அவருடைய அனுபவங்கள்லாம் பண்களாக கொடுத்துருக்காரு. 5ஆம் திருமுறையில் திருக்குறுந்தொகையாக கொடுத்துருக்காரு. 6ஆம் திருமுறையில்
தாண்டகம்
தாண்டகங்களாக வாரி வழங்கியிருக்கார். போற்றி தாண்டகம், திருத்தாண்டகம், அப்படி பல வகையான தாண்டகங்களை 6ஆம் திருமுறையில் வாரி வழங்கியிருக்கார். அருமையான வயதில் முதிர்ந்தவர் வாழ்க்கை அனுபவங்களை அப்படி கொண்டு வந்து சிவபெருமானுடைய திருவருளை சேர்த்திருக்காரு. இதையெல்லாம் பாடி பணிஞ்சு கேட்டாலே புண்ணியம். இதெல்லாம் இருக்குதுன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? யாருக்கும் தெரியல. நாங்கள் அன்னைக்கு சிறுவாபுரியில் நின்றுட்டு இருந்தேன். லைனில் ஒரு அரை மணி நேரமாக நிற்கிறோம். நான் எல்லாரும் எங்கே போனாலும் கேட்பேன், உங்களுக்கு தேவாரம் திருவாசகம் தெரியுமா, திருப்புகழ் தெரியுமா? திருப்புகழ் பாட ஆரம்பித்த பிறகு திருப்புகழ் தெரியுமா, 12 திருமுறைகள் இருக்குது, இதெல்லாம் தெரியுமா, இதெல்லாம் பாடுங்க படிங்க, நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையாக கேட்டு கஷ்டப்பட வேணாம், ஒரு பாடலை பாடினாலே போதும், நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் போகும் அப்படின்னுட்டு எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நீங்கள் ஒரு நாளெல்லாம் நின்றுக்குன்னு கதறி அழறது இறைவனாண்ட போதோ இல்லையோ எனக்கு தெரியாது. இசையால் வசமாக இதயம் எதுன்னுட்டு பாடியிருக்காங்க. எதையுமே குழந்தைங்கள கூட சொல்கிற விதமாக சொன்னால் அதுங்க கேட்டுக்குங்க. அந்த மாதிரி இந்த பாடலில் நம்ம எதையெல்லாம் கேட்க மறந்துடுறோம், மறந்து கூட போய்டுறோம். இறைவனை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துடுறோம். என்னென்னமோ கேட்கணுன்னு போகிறோம். அங்கே போய் பார்த்த உடனே என்ன கேட்கவா தோணுது? சிவபெருமானை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துடுறோம். ஒரு பாடலை நம்ம பாடி மனசில் இது மனப்பாடம் பண்ணிக்கிட்டு போனோம்னா அருமையாக அந்த பாட்டை பாடி எனக்கு இதெல்லாம் வேணும், ஓ இந்த யார் பாடினது, திருநாவுக்கரசர் பாடலை யார் பாடினதுன்னு நம்மளை கண்ணெடுத்து பார்ப்பார். நம்மளுடைய குறைகளை சீக்கிரமாக களைவார். இல்லையோ இந்த பாடல்கள் மூலம் நம்மளுக்கு சீக்கிரமாக நல்லது நடக்கும். நான் அனுபவபூர்வமான உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் கேட்டு அதன்படி பாடுங்க, கேளுங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. டெஸ்டெல்லாம் பண்ணாதீங்க. இந்த அம்மா சொன்னாங்களே இப்படி பாடினா நடக்குமா அப்படின்லாம் டெஸ்டெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய மனசில் அன்பு உண்மையானதாக இருக்கணும். அந்த உண்மையான அன்பை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா பன்மடங்கு சிவபெருமான்கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். ஆகையினால் வாங்க, இன்றைக்கி நாம் திருநாவுக்கரசர் அருளி செய்த 5ஆம் திருமுறை பண் திருக்குறுந்தொகை திருவெண்காடு தலத்தில் பதிக எண் 49.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. திருமுறை
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ குமார குருதாச சாமிகளுடைய சண்முக கவசமும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சண்முக
அதையும் விடாது கேளுங்க. ஏன்னா அருணகிரிநாதரெல்லாம் அருளி செய்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு நூறாண்டு கூட நிறைவடையாத காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
இது கலியுகத்தில் இன்னொரு பாம்பன்
சக மனுஷங்களாக வாழ்ந்து முருகப்பெருமானுடைய திருவருளும் அருணகிரிநாதருடைய ஆசியும் அகத்தியரோட ஆசியும் பெற்றவர்.
திருவருளை பெற்றது ஆசியா
3 பேரும் ஒன்றா காட்சி கொடுத்தாங்க குமார குருதாச சுவாமிகளுக்கு. அந்த சண்முக கவசத்தெல்லாம் கேளுங்க. ஏன்னா என்ன கேட்கலன்னா கூட பரவாயில்ல, என்னுடைய அடியார்களை என்னுடைய பக்தர்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட சொல்லியிருக்கார்.
காப்பாதுன்னு சொல்லிட்டு
என்னுடைய சொல்லுக்கு நீ செவி சாய்க்கல்னா கூட பரவாயில்ல, என்னுடைய பக்தர்களை நீ காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு இருக்கார். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மனசு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ நாம் நம்மளுடைய வயசில் முதிர்ந்தவர், உழவார பணியே பெரும்பணியாக செய்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தவர்.
பெரும்பணியாக செய்தவர்
அவருடைய பாடலை, திருநாவுக்கரசருடைய தேவாரத்தை படிப்போம் வாங்க.
திருநாவுக்கரசர் திருவடிகளே
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பண்காட்டிப்படியாய தன் பக்தர்க்கு கண்காட்டி கண்ணில் நின்ற மணி ஒக்கும் பெண் காட்டி பிறை சென்னி வைத்தான் திரு வெண்காட்டை அடைந்து உய் மட நெஞ்சமே.
பக்தர்களுக்கு தன் வெண்காட்டை அடைந்த நெஞ்சமே.
கொள்ளி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒள்ளிய கணம் சூழ் உமை பங்கனார் வெள்ளியன் கரியன் பசு ஏறிய தெல்லியன் திருவெண்காடு அடை நெஞ்சே. ஊன் நோக்கும் இன்பம் வேண்டி உழலாதே வான் நோக்கும் வழி ஆவது நின்மினோ தான் நோக்கும் தன் அடியவர் நாவினில் தேன் நோக்கும் திருவெண்காடு அடை நெஞ்சே.
திருவெண்காட்டை நெஞ்சே.
பரு வெண்கோட்டு பைங்கண் மத வேழத்தின் உருவம் காட்டி நின்றான் உமை அஞ்சவே பெருவெண்காட்டு இறைவன் உறையும் இடம் திருவெண்காடு அடைந்து உய்மட நெஞ்சமே. பற்று அவன் கங்கை பாம்பு மதிவுடன் உற்றவன் சடையான் உயர் ஞானங்கள் கற்றவன் கயவர் புறம் ஓர் அம்பாள் செற்றவன் திருவெண்காடு அடை நெஞ்சே. கூடினான் உமையாள் ஒரு பாகமாய் வேடனாய் விசையர்க்கு அருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனார் அடியே அடை நெஞ்சமே. தரித்தவன் கங்கை பாம்பு மதிவுடன் புரித்த புன்சடையான் கயவர் புறம் எரித்தவன் மறை நான்கினொடு ஆறு அங்கம் விரித்தவன் உரை வெண்காடு அடை நெஞ்சே. பட்டம் இண்டை அவை கொடு பக்தர்கள் பட்டம் இண்டை அவை கொடு பத்தர்கள் சிட்டன் ஆதி என்று சிந்தை செய்யவே நட்டமூர்த்தி ஞானச் சுடராய் நின்ற அட்டமூர்த்தி தன் வெண்காடு அடை நெஞ்சே.
சிற்றன் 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 அட்டமூர்த்தி ஆனச்சுடர் அட்டமூர்த்தி நெஞ்சே.
ஏன வேடத்தினானும் பிரமனும்
பிரம்மன்
தான் அவ்வேடம் முன் தாழ்ந்து அறிகின்றிலா ஞான வேடன் விசையர்க்கு அருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடு அடை நெஞ்சே.
பாலை ஆடுவர் பல்மறை ஓதுவர் சேலை ஆடிய கண் உமை பங்கனார் வேலை ஆர்விடம் உண்ட வெண்காடற்கு மாலை ஆவது மாண்டவர் அங்கமே.
காடருக்கு ஆண்டவர் அங்கமே.
இராவணம் செய்ய மாமதி பற்று அவ் ஐ யாயிரம் வனம் உடையான் தனை உள்குமின் இராவணன் தனை ஊன்றி அருள் செய்த இராவணன் திருவெண்காடு அடைமினே. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
சுவாமி சுவேதரணீஸ்வரர், அம்பாள் பிரம்ம வித்யா நாயகி.
நாராயணேஸ்வரர் பிரம்ம வித்யாம்பிகை.
பார்த்தீங்களா, இதை பிரித்து தான் போட்டிருக்காரு, அதனால தான் பிரிச்சே பாடியிருக்கேன். இரா வனம் செய்ய மா மதி பற்று அவ் ஐ, அது உங்களுக்கு புரியணுன்றதுனால தான் அது ராவணம் செய்ய மாமதி பற்று ஔவை அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த எழுத்தினுடைய உச்சரிப்பு தெரியாதுன்றதுனால தான் அது போல் பாடினேன். இராவணம் உடையான் தனை உள்குமின் இராவணன் தனை ஊன்றி அருள் செய்த இராவணன் திருவெண்காடு அடைமினே.
செய்த ராவணன் திருவெண்காடு
அந்த ராவணனை காலால் கட்டை விரலால் ஊனி அந்த மலையே தூக்கிட போகிறான்னுட்டு, கைலாய மலையை தூக்கிட போகிறான், அன்பாலேயே தூக்கிட போகிறான்ட்டு ஊனிட்டார்.
ஊன்றினார். காலால்
அதை சொல்கிறாரு,
ஊன்றினார்.
அருமையாக சொல்கிறாரு. ஐராவணம் உடையான் சிவபெருமான், அந்த ஐராவணம் யானை தான் வந்து நம்ம சுந்தரரை கூட்டிக்கிட்டு போனது.
சுந்தரர்
இதில் எவ்வளோ அருமையாக பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு பாருங்க. ஒவ்வொன்றும் நல்லா அருமையான பாடல் தான், எந்த வரியை சொல்கிறதுன்னு தெரியல. கூடினான் உமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையர்க்கு அருள் செய்தான் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனார் அடியே அடை நெஞ்சமே. இந்த திருவெண்காடு சிவபெருமான அடை நெஞ்சே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வரியிலையும் தேன் நோக்கும் திருவெண்காடு அடை நெஞ்சே, திருவெண்காடு அடைந்து உய்மட நெஞ்சமே, செற்றவன் திருவெண்காடு அடை நெஞ்சே அப்படின்னு அருமையாக ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருக்காரு. இந்த வரியில் சொல்கிறார் பாருங்க. பாலை ஆடுவார் பல்மறை ஓதுவர் சேலை ஆடிய கண்ணுமை பங்கனார் வேலையார் விடம் உண்ட வெண்காடற்கு மாலையாவது மாண்டவர் அங்கமே.
மாண்டவர் அங்கமே.
அவர்
இறந்து போனவங்க மண்டை ஓட்டலாம்
அந்த எலும்பு மண்டை ஓடுங்களை தானே போட்டிருக்காரு, அதை அழகாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. மட நெஞ்சே இந்த திருவெண்காட்டு சிவபெருமானை நினைங்க அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
நானே.
நம்ம ஞானசம்பந்தருடைய பாடலை கேட்டு மறுநாள் நம்ம திருநாவுக்கரசருடைய பாடலையும் கேளுங்க. திருவெண்காட்டில் அதுவே தானாக எடுத்து கொடுக்குறாரு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. இது சிவபெருமானுடைய திருவருள், எல்லாருக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறைவன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.